வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஊரில் யாழ்ப்பாணத்தில் வந்து நம்ம ஊர் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு வந்து தூக்கு காவடி எடுத்திருந்தேன். அந்த தூக்கு காவடியினுடைய வீடியோ தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரம் ஆண்டு அங்கே எடுத்த வீடி வீடியோ. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் நான் வந்து தூக்கு காவடி எடுத்தேன். இது வந்து நல்லூர் கந்தசுவாமியினுடைய முன் கோ முன்னுடைய கோபுரத்தினுடைய முன்னுக்கு என்னுடைய காவடி வந்து விட்டது. பாருங்கள், அந்த கோயிலினுடைய முன் கோபுரம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இப்போ கீழே வந்து கோயில் வாசலில் காவடி இறக்கிட்டேன். இறக்கிட்டு உள்ளே வந்து நம்ம வந்து அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு உள்ளே எல்லாம் சுற்றிட்டு வருவோம். இதுக்கு உண்மையிலே எனக்கு வந்து ஒரு அதெல்லாம் நினச்சி பார்த்தா இப்பயுமே நம்மளுக்கு ஒரு எப்படி சொல்கிறது பூர்வீகமான ஒரு சந்தோஷமாக இருக்குது. இது நல்லூர் கந்தசுவாமி கோயிலினுடைய தேரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. தேர் அவ்வளோ இருக்குது. இது பார்த்து கோயிலினுடைய முன் முகப்பு கோபுரம் எப்படி இருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது. அடுத்தது தேர் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பார்க்குறதுக்கே உண்மையிலேயே நல்லா இருக்குது. தேர் அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. நம்ம வந்து நினச்சி கூட பார்த்தாலும் இப்போவே நம்மளுக்கு முருகனுடைய இதை நினைச்சாலே நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். இந்த வீடியோவை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஓகே மக்களே.